பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் ஜி. அண்ணாமலையை வரவேற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
புயலும் நேரா வந்தது. மக்களை பெருசா உயிரிழப்பு இல்லாட்டியும் தாக்கத்தை தெளிவா சொல்லிட்டு போச்சு. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இல்ல, அதுதான் சீரும் சிறப்புமா வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து சீரும் சிறப்புமா அதை கட்டுக்கோப்பா பண்ணியிருக்கோம். எங்கேயுமே வந்து தண்ணி நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெருமையா பேசுறாங்களே, முதலமைச்சரா இருக்கட்டும் துணை முதல்வரா இருக்கட்டும்.
இல்ல, அது ஒரு மீம்ஸ் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கெல்லாம் தண்ணி இருக்கோ அங்க ஜெயா ஜெயா டிவி போயிருக்காங்க, நியூஸ் நியூஸ் ஜே போயிருக்காங்க. எங்கெல்லாம் தண்ணி இல்லையோ அங்க சன் நியூஸ் இருக்காங்க, நாங்கெல்லாம் டாஸ்மாக்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம்ஸ் பார்த்தேன். அதுதான் நம்மளுடைய இது. பார்த்துட்டு இதை நொந்து போறதா, சிரிக்கிறதா, வருத்தப்படுறதா, வேதனைப்படுறதா ஒண்ணுமே புரியல. அதாவது பிப்ரவரி மாசம் நம்ம இவரு தங்கம் தென்னரசு பட்ஜெட்ல வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு புதிய தானியங்கி மழை மானிகள், அதே மாதிரி ஒரு நூறு புதிய தானி தானியங்கி வானிலை நிறுவன நிலையங்கள், இதெல்லாம் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில அமைக்க போறோம்னு சொல்லி டெண்டர் விட்டாங்க. டெண்டர் விட்டு எல்லாம் முடிஞ்சது. இது கூட எதுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன்னா, போன முறை இருபத்தி ரெண்டு லட்சம் கார்டுக்கு வந்து ஆறாயிரம் ரூபான்னு சொல்லி ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோடி ஒரே ஸ்ட்ரோக்ல கொடுத்தாங்க. அங்க பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறத பத்தி கவலைப்படாம சென்னையில மொத்தம் எத்தனை லட்சம் கார்டு, இருபத்தி ரெண்டரை லட்சம் கார்டு, அடி ஆறாயிரம் ரூபாய் தட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது கூட கார்டு வச்சவங்களுக்கு நேரா வந்து பேங்க்ல போயிருந்துச்சு. இந்த கார்டு இல்லாதவங்களுக்கு நான் கேஷ் கொடுக்குறேன் அப்படிங்கிற கதையில எனக்கும் உங்களுக்கும் மறுத்துட்டு பாதிப்படைஞ்சிருந்தாலும் அதை யாருக்கு கொடுத்தா அவங்க ஓட்டா மாத்துவாங்களோ அவங்களுக்கு கொடுத்தாங்கிற மாதிரி ஒரு அவல நிலையை பார்த்த போது திமுக சொன்னது என்ன அப்படின்னா, இந்த வானிலை எச்சரிக்கைங்கிறது வந்து மத்திய அரசு சார்ந்தது, ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்க உஷாரா இருந்திருப்போம். இது ஏதோ இந்த காலையில நாலு மணிக்கு ட்ரெயின்னா மூணு மணிக்கு அலாரம் அடிச்சா எந்திரிப்பாங்க பாருங்க, அப்படி நினைச்சிட்டாங்க அவங்க. மழைநீர் பிரச்சனைய இப்போ இது ஏதோ ட்ரெயினுக்கு போறதுன்னா நாளைக்கு வந்து இன்னைக்கு ராத்திரி மூணு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கலாம். இது மழை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீ ஒரு வருஷமா வேலை செஞ்சிருந்தீங்கன்னா தான் ஆரஞ்சு அலர்ட்டா இருந்தாலும் தப்பும், ரெட் அலர்ட்டா இருந்தாலும் தப்பும். கடைசி நிமிஷத்துல ஆரஞ்சு ரெட் ஆயிட்டதுனால மொத்த பாதிப்பு வந்ததுங்கிற மாதிரி கதை விட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த சூழ்நிலையில நான் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இது வந்து பட்ஜெட்லயே அவர் கொண்டு வந்தது. பத்தாவதுக்கு வந்து அவர் அதோட நிக்காம இதுக்கான டெண்டர்ஸ் கொடுக்கும்போது மொத்தமாவே ஒரு ஐம்பத்தி ஆறு பிளஸ் முப்பத்தி ரெண்டு கோடி இவ்வளவுதான் அவங்க வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. இதை வச்சுக்கிட்டே தங்கம் தென்னரசு சட்டசபையில சொன்னதுன்னு நான் நினைக்கிறேன், எங்களால இனிமேல்ட்டு பாத்துக்க முடியும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்களால அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியுங்கிற மாதிரி எல்லாம் பேசுனாங்க. பட் அப்படி எதுவும் நடக்கல.
இது இது வந்து ஒரு மழைங்கிறது ஒவ்வொரு வருடமும் வருது. நீங்களே பாருங்க, இப்போ உத்தராகண்ட்ல வந்து ஒரு முறை புயல் வந்தது, வெள்ளம் வந்தது. அதற்கப்புறம் அங்க வந்து பாதிப்பு வந்ததாக நம்ம கேள்விப்படலை. குஜராத்ல வந்து மிகப்பெரிய பூகம்பம் வந்தது, கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்தது. அது வந்து இன்ஜினியரிங்கே ஒரு சவால் விடுற அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நாம் அதை கேள்விப்படலை. ஆனா ஒடிசாலையும் தமிழ்நாட்டிலையும் தான் இந்த வெள்ளம்ங்கிறது வந்து நம்ம ஒரு இஷ்யூவா பாக்குறோம். ஒடிசாக்காவது நாலா பக்கமும் மாநிலம் இருக்கிறதுனால அவங்களால வந்து அந்த வடிகால் அப்படிங்கிறத வந்து இவ்வளவுக்கு தான் பண்ண முடியும், இதுக்கு மேல பண்ண முடியாதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டுக்கு அப்படி இல்லை. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பார்டர் வந்து தமிழ்நாடு வந்து கடலோட ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் பண்ண முடியாது, பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னா அந்த மக்கள் அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொன்னா இது
இல்ல, இத்தனை வருஷம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு தேவையானது. அது ஒரே நாள்ல இந்த அளவுக்கு பெய்யுது அப்படிங்கிறப்ப எந்த அரசாங்கமா இருந்தாலும் அப்படிதான். அதுல நாங்க சீரும் சிறப்புமா செஞ்சிருக்கோம். அதற்கு காரணம் இந்த மழைநீர் மழைநீர் வடிகாலா இருக்கட்டும், எல்லாமே செஞ்சனாலதான் நாங்க இந்த அளவுக்கு பாதிப்புல இருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கோங்கிறாங்க.
இல்ல, எனக்கு வருஷம் பூரா ரெண்டு பேர் முப்பதாயிரம் கோடிய கொள்ளடிக்கிறாங்கன்னு ஒரு ஆடியோ நான் கேட்டேன். ஆனா ஒரு வாக்காளர் வந்து அந்த தேர்தல் போது இருபதாயிரம் ரூபாயோ அஞ்சாயிரம் ரூபாயோ கொடுத்த உடனே ஓட்டு போட்டுறான். எவ்வளோ நாள் பணம் ஒரே நாள்ல எனக்கு கிடைச்சது, நான் ஓட்டு போட்டேன், நான் சொல்ற மாதிரி இருக்கு இவங்க பேசுறது. ஐம்பது சென்டிமீட்டர் மழைக்கு இந்த நாட்டை எப்படி காப்பாற்றணும், முப்பது சென்டிமீட்டர் மழைக்கு இந்த நாட்டை எப்படி காப்பாற்றணும், இருபது சென்டிமீட்டர் மழைக்கு இந்த நாட்டை எப்படி காப்பாற்றணும்னு தான் நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட யாராவது வந்து எங்க அப்பாவுக்கு வந்து திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டேன், மூணு லட்ச ரூபாய் செலவாயிடுத்து, எனக்கு மொத்தமா வந்து ஒரு நாலஞ்சு லட்ச ரூபாய் கடனை எடுத்து அப்படின்னு கேட்ட உடனே நீங்க என்ன கேட்பீங்க அப்படின்னா, ஏப்பா ஒரு இன்சூரன்ஸ் எடுக்க மாட்டியா, எத்தனையோ கேஷ்லெஸ் கார்டெல்லாம் வந்துடுச்சு, வருஷத்துக்கு இருபதாயிரமோ இருபத்தஞ்சாயிரம் கட்டினா கூட வந்துருமே, நம்ம கருணாநிதி ஐயா குடும்பத்தோட சம்மந்தப்பட்டிருக்குன்னு ஒரு வாட்டி வதந்தி வந்த ஸ்டார் ஹெல்த்ல கூட நீ போட்டிருந்துருக்கலாமே, இல்ல அதை விட கொஞ்சம் காஸ்ட்லியா வர்ற ஐசிஐசிஐ லம்பார்ட்ல போட்டிருக்கலாமே, நீங்க ஏன் சொல்வீங்கன்னா, ஒரு மனிதன்னா அவனுக்கு வயசான உடனே பிரச்சனை வரும், அதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வரும், அதுக்கு முதல்லயே நாம வந்து ஒரு கேஷ்லெஸ் கார்டு எடுத்து வைக்கிறது நல்லது, அல்லது சேமித்து வைப்பது நல்லது அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கே உண்ட ஒரு விஷயம். பஞ்ச பூதத்தையும் ஆட்சி செய்ய வேண்டிய ஃபேஸ் பண்ண வேண்டிய கடமை ஒரு ஆட்சிக்கு இருக்கு அப்படின்னும் போது, இந்த வெள்ளம்னா நவ நவம்பர் மாசம் மழை வரும், டிசம்பர் மாசம் வெள்ள மழை வரும் அப்படின்னு தெரிஞ்ச விஷயம்தான். தெரிஞ்ச விஷயத்துக்கு தடுக்காம முன்ன விட நாங்க இப்ப எவ்வளவு தேறிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு மழைக்கும் ஒரு அரை அடி ஸ்கேல எடுத்துட்டு வந்துடுறீங்க. போன முறை இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வந்தது, நாங்கள் கஷ்டப்பட்டு காப்பாத்தினோம். இந்த முறை நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்தினோம். என்ன பேச்சு இது? இதுக்கா உங்களை ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க?
இது பேசிக் இன்ஜினியரிங் இல்லையா? நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல எத்தனையோ பேர் பொறியியல் சம்பந்தப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ரொம்ப பேசிக்கான ஒரு இன்ஜினியரிங். இதுக்கு வந்துட்டு ஒரு தீர்வு காணாம இந்த பக்கம் எடப்பாடி ஐயா வந்து நாங்க ஆட்சி செய்யும் போது ஒன்றும் பிரச்சனை வரல, இவங்க வரும்போது தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றதும், உடனே இவங்க வந்து நான் போன முறையோட இந்த முறை எவ்வளவு தேவையில்ல அப்படின்னு பேசுறதும் முட்டாள்தனமா இருக்கு. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். துக்ளக்ல ஒரு அட்டை கூட அட்டைப்படம் கூட வந்தது. எம்ஜிஆர் வந்தாங்க, காமராஜ் வந்தாங்க, அண்ணாதுரை ஐயா அண்ணாதுரை ஐயா இறந்துட்டாரு, ஆஹ் கருணாநிதி ஐயா வந்தாங்க, ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, ஸ்டாலின் ஐயா வந்து இந்த மழை காலத்துல என்னை பாக்குறதுக்கு, என் வீட்டை பாக்குறதுக்கு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஏன்னா நான் என்ன எக்ஸிபிஷனா என்னை வந்து பாக்குறதுக்கு? பிரச்சனையை சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் மாட்டுக்கு என் வேலையில போயிருப்பேன். ஒரு நாள் பூரா கரண்ட் இல்லாம எல்லா விதமான அசௌகரியங்களையும் கொடுத்துட்டு முன்ன விட இப்ப எவ்வளவு பரவாயில்ல அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஆனா இந்த புயல் அப்படிங்கிறது, இந்த மழைங்கிறது சென்னை மட்டும்தான் எப்பவுமே நம்ம பேசும் பொருளா அமையும். அதை தாண்டி உள் மாவட்டங்கள், குறிப்பா விழுப்புரம், அஹ் திருவண்ணாமலை கூட பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுல அங்க எப்படி இவங்க கையாண்டிருக்காங்க?
இல்ல இல்ல பொதுவா வந்து இப்ப பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அவங்க சிட்டியை காப்பாத்துறதுங்கிறது வந்து அவங்களால ஈஸியா பண்ண முடியும். ஏன்னா பாண்டிச்சேரி அப்படிங்கிறது வந்து ஒரு நகர்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் அதனுடைய உள் உள்ள இருக்கக்கூடிய அந்த கிராமங்களோ அல்லது செமி அர்பன் ஏரியாஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. அந்த பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அவங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டாங்க. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விழுப்புரம் திண்டிவனத்துலதான் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் டாக்டர்னு நான் சொல்லுவேன். இந்த போஸ்ட்மார்ட்டம் டாக்டர் வந்து என்ன பண்ணுவாரு, நீங்க கொண்டு போய் பாடியை கொடுத்துட்டீங்க, அவர் என்ன சொல்லுவாரு, இவர் வந்து சாப்பிட்டுட்டு செத்தாரு, சாப்பிடாதனால செத்தாரு, கழுத்தை நெரிச்சதுனால செத்தாரு, எதையாவது ஒண்ணு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த ஆளை எழுப்ப முடியுமா? ஓகே, ஒரு கொலையா இருந்ததுன்னா நம்ம போலீஸ் கிட்ட தகவல் கொடுத்துட்டு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அவரு போய் அவங்க கிட்ட பேசி மேட்டர் முடிச்சுட்டு வந்துருவாரு. ஆனா இது ஃபேமிலி டாக்டர் மாதிரி இருக்க வேண்டாமா? பிரச்சனையை அதனுடைய ஆரம்பத்திலேயே எடுத்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நபரா நம்ம இருக்க வேண்டாமா? இப்படித்தான் நம்ம வந்து செயல்படுவோமா? இது இன்னும் ரெண்டு வருஷம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை தவிர எனக்கு வேற எதுவுமே கிடையாது. இப்ப வந்து இதுக்கு உடனே ஒரு விவாதம், விஜய் ஏன் இன்னும் போகல, அண்ணாமலை ஏன் இன்னும் போகல? இது எக்ஸிபிஷனுக்கு நீ வர்றதே பெரிய விஷயம், முட்டாள்தனம். என் வீடு நாசமா போனதுக்கு அப்புறம் நீ வந்து பாக்குறதே எனக்கு தேவையில்லாத விஷயம். இதுல விஜய் வந்தாங்களா அண்ணாமலை வந்தாங்களான்னா எதுக்கு வரணும்? என்னை வந்து பார்த்து என்ன பண்ண போறீங்க? இப்போ அதனாலதான் அவங்க கோவப்படுறாங்க, மக்கள் கோவப்படுறாங்க. ஆனால் அந்த மக்கள் கோபத்தையும் உடனே திமுகவால அடைச்சிட முடியுது. யாருப்பா கோவப்பட்டது? ஏய் நம்ம இவரு தாங்க. யாரு? அந்த பட்டினியோட அந்த
இல்லையா? ஆனா இந்த தடவை வேற மாதிரி இருக்கே. அஹ் இந்த தடவை பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இதே வந்து அஃபெக்ட் ஆன மக்களை பார்க்க போறப்ப அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல வந்து சேற்றை வாரி மக்கள் வந்து வீசியிருக்காங்க, தன் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இந்த தடவை ஆனா கிரவுண்ட் லெவல் வேற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு கோபம் என்ன?
இல்ல இல்ல இந்த கோபம்ங்கிறது வந்து தூண்டப்படுறது.
எனக்கு எனக்கு தெரிந்து ஏழைகள் ஏழை மக்கள் வந்து கோவப்படுறாங்கன்னா சாலை மறியல் தான் பண்ணுவாங்க. அதுக்கு மேல அவங்க கிட்ட நம்ம கருணாநிதி ஐயா மாதிரி தண்டவாளம் மாத்தி படுக்கிற வேலையெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த கல் எறிகிறது, ஆஹ் வர்றவங்களை தூக்கி கல் எறிகிறதுலாம் அங்க நடக்கும், காஷ்மீர் பக்கத்துல நடக்கும் ஒழிய நம்ம ஊர்லயோ அல்லது இந்தியாக்குள்ள வந்து சாலை மறியல் தான் மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். இதெல்லாம் தூண்டப்படுறது. அதாவது இப்ப நான் ஒரு தாதா, நான் தான் வந்து பழவந்தாங்கல திமுகக்காக விலை பேசி விற்கிறவன். எனக்கு வந்து வர வேண்டிய பணம் வரல, உடனே நான் வந்து தூண்டி விடுவேன். நீங்க பாத்தீங்க, தமிழிசை தமிழ் தமிழச்சி அம்மா ஓட்டு கேட்க வரும்போது ஒரு தகராறு பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வரும்போது ஒரு தகராறு பண்ணாங்க. உடனே அவன் பாப்பா, யாரப்பா அது? ஏ இவருடைய ஆள் தான். ஏ நம்ம ஆள் தானே, என்னப்பா அவருக்கு பிரச்சனை? சார் அவருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் போன வாட்டி கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க கொடுக்கல. அப்படியா, கொடுத்து முடிச்சு, வேலை முடிஞ்சது. இந்த கோபத்திற்கு பின்னாடி ஏதோ ஒரு ரோஷம் வந்துருச்சு, இந்த ஆட்சிக்கு பின்னாடி ஒரு எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படியே அடக்கப்படும். சாலை மறியல் நேர்மையா பண்ணுவாங்க. அது நேத்திக்கு பண்ணாங்க. காலையில நான் பார்த்தேன், விழுப்புரத்துல பஸ் எல்லாம் நிறுத்திட்டு அந்த இந்த ட்ராக்ல போகக்கூடிய அந்த ஃபுல் ட்ராக்கை மறைச்சு பண்ணாங்க. எங்க ஏரியால யாரும் வரல அப்படிங்கிறத சொன்னாங்க. போலீஸ் வந்து பார்த்ததை நான் பார்த்தேன். பட் இந்த சேத்தை அடிக்கிறது, கல் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து செட்டப், அதாவது யாரோ ஒருத்தர் செட்டப் பண்ணி அந்த மக்களுடைய கோபத்தை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் நீங்க எடுத்துக்கணுமே ஒழிய இது திமுகக்கு எதிராக தமிழகம் வந்து பொங்கி வந்துருச்சுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
எப்பவும் போல போன வெள்ளம் பார்த்திருப்போம், அதற்கும் அந்த கேட்ட தொகை தரலன்னு. இப்ப உடனே முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரம் கோடி எங்களுக்கு தேவை, அதை தவிர உங்க தேசிய பேரிடர் வந்து பார்த்துட்டு கணக்கு கொடுத்துட்டு அது எக்ஸஸா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது எந்த மாதிரி போக்கு கொண்டு போக போகுது?
இல்ல, இப்போ மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும், மீன் கொடுத்து ப பயன் இல்லை அப்படின்னு அமெரிக்கால சொன்னதை வந்து அண்ணாதுரை சொல்லி நாம எல்லாம் பார்த்துருக்கோம். அப்ப அதே வேலையை திரும்பி திரும்பி ஒரு ஒரு வருஷமும் பண்ணணுமா? ஆயிரத்தி முந்நூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படிங்கிறத வந்து நிவாரணமா கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுதா? அப்ப இதுக்கு தீர்க்கறதுக்கான வழியை பார்க்க வேண்டாமா? இப்போ உங்களுக்கு வந்து நான் வேலை தரேன் சார், பர்மனன்ட் வேலையா கொடுத்தா நீங்க வந்து யோசிச்சு கரெக்டா என் கூட இருந்து வேலை செய்வீங்க. நான் என்ன பண்றேன், ஒன்பது மாசம் வேலை, அதுக்கப்புறம் திருப்பி கொடுக்குறேன். ஒன்பது மாசம் ஆச்சு, ஆஹ் இன்னொரு ஒன்பது மாசம், அப்புறம் இன்னொரு ஒன்பது மாசம். கம்யூனிஸ்ட் சும்மா விடுவாங்களா? அவனை பர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு வருடமும் ஏதோ ஒரு மழை வந்ததுன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடியை கொடுங்க, நாங்க அதை வந்து இப்ராஹிம்க்கும் பீட்டருக்கும் ஆஹ் மணிமாறனுக்கும் முத்துமாறனுக்கும் கொடுத்து முடிச்சிடுறோம், மற்றவெல்லாம் சாவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திரும்ப திரும்ப அதே வேலையை பண்ணிட்டு இருப்பீங்களா? அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த மாதிரியான பிரச்சனை வந்தா எப்படி சால்வ் பண்ணணுங்கிறதுக்கு முடிவெடுத்ததே மன்மோகன் சிங் ஐயா ஆட்சியில தான். இவங்க போய் இங்க இருந்து ஒரு லெட்டர் எடுத்துட்டு போய் ஜெயராம் ரமேஷ் கொடுத்த லெட்டரை வச்சுக்கிட்டு மன்மோகன் சிங்கே தெரியாத நிலையில அமைச்சரவையில வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மன்மோகன் சிங், ஓ இவங்க தான் அமைச்சரா, பரவாயில்ல அப்படின்னு சொன்னாரு. அந்த வேலையெல்லாம் பண்ண அந்த ஆட்சியில தான் இந்த முடிவே எடுக்கப்பட்டது. இவ்வளவுதான் கொடுக்கணுங்கிற முடிவே அப்பதான் எடுக்கப்பட்டது. அப்ப இவங்க திரும்பி வந்து எனக்கு இந்த ரெண்டாயிரம் கோடி கொடுங்க, பிளஸ் அந்த நைன் ஹண்ட்ரட் கோடி தொள்ளாயிரம் கோடியும் கொடுங்கன்னு சொன்னா எங்கிருந்து கொடுக்க முடியும்?
கொடுக்கலாம். நானும் வந்து ஒரு ஆட்சி ஏதோ பணம் கொடுத்துக்கிட்டு நடத்திக்கிட்டே இருந்தா போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொழப்பு, கேவலமான ஒரு பொழப்பை நான் பண்ணணும்னு நினைச்சா நான் பண்ணலாம். ஒரு ஒரு முறையும் வாயை அடைக்கிறதுக்கு எதையோ கொடுக்கலாம். இந்த கொடுத்தாங்களே கள்ளக்குறிச்சியில இருபத்தி ஏழு லட்சம் கோடி, இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுத்தாங்களே, அதை விட முட்டாள்தனமா ஒரு ஆட்சியை யார் பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்சு முகலாயர் அரசுல வந்து முதல்ல நாலஞ்சு பேர் அந்த மாதிரி பண்ணாங்க, நான் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி முட்டாள்தனமான ஆட்சியை பண்ண முடியாது. இதுக்கு என்ன தீர்வு? ஸ்கொயர் ஸ்கொயரா நம்ம நிலத்தை வித்துக்கிட்டே இருக்கிறோம், ஏரியில தான் விற்கிறோம், எல்லாமே நல்லா ஸ்கொயர் ஸ்கொயரா தான் விற்கிது. எல்லா இடத்துலயும் அராஜகம் பண்றோம், இல்லைன்னா வெட்டிடுறோம், இல்லைன்னா அவனுக்கு போதை மருந்து கொடுத்து அவனை ஒரு மாதிரி மாத்தி விட்டுறோம். அப்போ அந்த இடத்திற்கு நீர் நீர் போகணும், பிளஸ் வடிகால் ஆகணும். இது ரெண்டையும் பண்ண போறது யாரு? அரசாங்கம் தான் அதை பண்ணியாகணும். அதுக்கு தானே பிடபிள்யூடி கையில வச்சிருக்கீங்க, வாட்டர் வாட்டர் இது மேனேஜ்மெண்ட் வச்சிருக்கீங்க, நீங்க தான் அதை பண்ணணும். ஒரு ஒரு வருடமும் இதே மாதிரியே மத்திய அரசு கிட்ட இருந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி கேட்டு கேட்டு கொடுத்துட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிப்பீங்களா? அப்ப நான் ஸ்டிக்கர் அரசுன்னு ஒட்டி ஒத்துக்க சொல்லுங்க. இப்போ ஜிஎஸ்டில ஐம்பது பர்சன்ட் என்னோடது எனக்கு வந்துருதா? நான் ஸ்டேட் தானே, என்னோடது எனக்கு வந்துருதா? அதை நான் சம்பளம் கொடுத்து இது கொடுத்து அது கொடுத்து கடனுக்கு வட்டியை கட்டி நான் முடிச்சிடுறேன். மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்ட்ல நாற்பத்தி ஒரு பர்சன்ட் மத்திய அரசு திட்டங்களா இங்க வருதா? அதுல வந்து அந்த ஐந்து கிலோ இருபது கிலோ அரிசியில இருந்து எல்லாமே வருதா? எல்லாத்துலயும் நான் என்னோட ஸ்டிக்கரை ஒட்டிட்டு நான் போய்க்கிறேன். அப்ப அந்த அதுக்கு மீறி இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது சதவிகிதம் தான் மத்திய அரசு போய் இந்தியா பூராக செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதாவது துறைமுகத்துக்கு, ரயில்வேக்கு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்றதுக்கு அதுகிட்ட இருபத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. அப்புறம் அதுலயும் கொண்டு வந்து எனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுன்னு கேட்டா என்ன அர்த்தம்? என்ன திட்டத்தை பண்ணீங்க? எதுக்காக அதிமுக வந்து நாலாயிரம் கோடியை கேட்டது, நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. எதற்காக போன முறை ரெண்டாயிரத்தி நூறு கோடி செலவு பண்ணீங்க? எதற்காக நாலாயிரம் கோடி செலவு பண்ணீங்க? எதுக்காக மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க இந்த மூணு வருஷத்துல? ஒண்ணுமே எனக்கு தெரியாதே. சும்மா வாய் அடைக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு வாய் அடைச்சிக்கிட்டே போயிடலாமா? கடந்த பதினோரு வருஷத்துல மட்டும் பேரிடர் நிவாரணம்னு தனியா இருபத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மத்திய அரசுல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க? ஆஹ் ஜெயலலிதா அம்மா ஐம்பதாயிரம் கோடி கேட்டாங்க, நாங்க வந்து ரெண்டு லட்சம் கோடி கேட்டோம், ஆனா நீங்க கொடுத்துருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. பட் அதுல என்னுடைய வேலைகள் என்னவோ அதை நான் கழிச்சுட்டு உங்க வேலையில எது எனக்கு அத்தியாவசியமோ அதை தான் நான் கொடுக்க முடியும். இது கூட தெரிஞ்சுக்காம ஒரு ஒரு முறையும் திசை மாத்திர வேலையை பண்ணுவாருன்னு சொன்னா ஏதோ திருந்திட்டு வர்றாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியுது. இல்ல பழையபடி அதே மாதிரிதான் ஆஹ் வீம்பு அரசியல் தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னொரு ஒன்றரை வருஷம் அதுக்கப்புறம் நல்லது நடந்துரும்.
அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி பயணம் மேற்கொள்வதா செய்திகள் வருது. என்ன காரணம்? இந்த ரெண்டாயிரம் கோடி பத்தி போறா இல்ல வேற ஏதாவது? ஏன்னா மூன்று மாதம் வந்து மேற்படிப்பு படித்துட்டு டெல்லி போகிறார்.
இல்லைங்க, இப்போ இது வந்து பழக்கமாயிடும். இப்ப அண்ணாமலை போய் டெல்லியில பேசுறாரு, இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி சென்னைக்கு வருது, கொடுத்துருவோம், ஆனா இடத்தெல்லாம் இவங்களே வாங்கி மாமா மச்சான் அப்படின்லாம் பிரிச்சுக்கிட்டோம், கனிம வளத்துல கணக்கு காட்டாம ஒரு ஒரு ஊழியம் செய்கிறவங்களுக்கு அதை விட்டுருவோம், மணல்ல வந்து வரக்கூடிய ஆறாயிரம் கோடி எட்டாயிரம் கோடியை வந்து அப்படியே துரைமுருகன் ஐயா கண்ட்ரோல்ல விட்டுருவோம், சாராயத்துல வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கணக்குல காட்டப்படாம வருது, அதெல்லாம் இவங்க ஏதோ அனுபவிச்சுட்டு போட்டோம், ஆனா நாம கரெக்டா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம பேரை காப்பாத்திப்போம் அப்படின்னு அண்ணாமலை பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. கனிம வளத்தை எப்படி ஸ்டிக் பண்ணலாம், மணல்ல ஊழலை எப்படி ஸ்டிக் பண்ணலாம், சாராயத்துல எப்படி இந்த பில் கொண்டு வரேங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க பாருங்க. பில் கொண்டு வந்துட்டா உடனே பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு நினைக்காதீங்க. அங்கேயும் வந்து ஒன் மூணு பாட்டிலுக்கு ரெண்டு பாட்டில் தான் பில்லுக்கு வரும், மற்றது பில் கேட்கலன்ட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். அவன் பாட்டில வாங்குறவன் நேரா போய் எலுமிச்சை பழத்தை தேடுவானா, உங்களுக்கு வந்து அந்த பில்லை உட்காந்து கியூ போட்டு வாங்கிட்டு இருப்பானா, கிளம்பி போயிடுவான். சோ அண்ணாமலை வந்து டெல்லிக்கு போறதுங்கிறத வந்து இன்னைக்கு தமிழ்நாடுனுடைய ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு, இந்த சேர்க்கை அதாவது உறுப்பினர் சேர்க்கையோட ஸ்டேட்டஸ் என்ன, இந்த எலெக்ஷன் நடக்க போறதை பத்தி தன்னுடைய கருத்து, அதை பற்றிய ஒரு விரிவாக்கம் பேசுவதற்காக அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய, இவங்க ஒரு ஒரு முறையும் ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து மக்களுடைய ஓட்டை வாங்கிட்டு வீடை நாசப்படுத்திட்டு இங்க இருக்கிறவன் எல்லாம் கிளப்பி விட்டுட்டு அடுத்த ஐம்பது வருடத்துல சென்னை வந்து ஒரு பிரிட்டிஷ் காலனியா மாத்துறதுக்கு திட்டமிடுறாங்கிற ஒரு பயம் இருக்கு பாருங்க. அந்த வேலைக்கு துணை போகிற விஷயத்த அண்ணாமலை செய்ய மாட்டாருங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
அடுத்தது இறுதியான கேள்வியா இன்னொன்னு, ஒரு புகைப்படம் சமூக வலைதளம்ல பார்த்திருப்போம். எல்லா அமைச்சரும் வந்து மத்திய அமைச்சராக பாக்குறாங்க. பட் அதுல வந்து திமுக ஏதோ பாஜக கூட சமரசம் போகிற மாதிரியான இது செய்திகளும் பரவுது. அது அதிமுக தரப்புல இருந்து பண்றாங்க. எது உண்மை?
இல்ல இல்ல நீங்க ஒரு மனுஷனுக்கு, அதுவும் அரசியல் ரீதியாக ஒரு விஷயத்த பார்க்கக்கூடியவனுக்கு, ஃபர்ஸ்ட் அரசியலுக்கும் ஆட்சியலுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சவனுக்கு, சமூகவியலுக்கும் மற்றதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சவனுக்கு, மத்திய அரசும் மாநில அரசும் இணங்கித்தான் வேலை செய்யணும், நட்போட தான் இருக்கணும், அரசுன்னு வரும்போது அப்படித்தான் இருக்கணும். ஆட்சி அப்படின்னு வரும்போது, கட்சி அப்படின்னு வரும்பொழுது, தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது நான் நான் தான், நீ நீ தான் தான் இருக்கணும். ஜெயலலிதா அம்மா அதை பியூட்டிஃபுல்லா பேலன்ஸ் பண்ணாங்க. அவங்க வந்து பாக்குறதுக்கு வந்து என்னை யாரும் பார்க்க கூடாது, நீ யாரையாவது போய் பார்த்தா நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேச்சர்ல இருந்தாலுமே எங்க வந்து போய் பேசி சால்வ் பண்ணணுமோ அங்க வந்து போய் பேசி சால்வ் பண்ற வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்ப இங்க திமுகல இருந்து வந்து தன்னுடைய வழக்குகள் எல்லாம் காப்பாத்துறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. நீங்க அப்படியெல்லாம் பிஜேபியை பண்ண வைக்கவே முடியாது. நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, பிஜேபி வந்து வந்துட்டாரு, ஸ்டாலின் வந்துட்டாரு, என்னங்க பிரச்சனை, இந்த மாதிரி இணக்கமா போயிடலாம், ஆஹ் சரிங்க, அப்ப நீங்க முப்பதாயிரம் கோடிய ஐநூறு ஐநூறு ரூபாயா அடிச்சுக்கோங்க, நான் சும்மா விட்டுறேன் அப்படின்னு நான் சொல்லுவாரு. ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு சென்னை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. போன வருடம் அக்டோபரோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி ஆறு மாசமோ நாலு மாசத்துக்கோ முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் முடிஞ்சதுன்னு சொல்லியிருந்தாங்க. சோ பிஜேபி கிட்ட போய் இந்த சமரசம் பேசுறது கதையெல்லாம் நடக்க போறது இல்லை. பிஜேபி அப்படியே ஏதாவது சமரசம் பேசணும்னு இருந்ததுன்னா, ஐயா உன்னால நாடு உருப்படாம போய் ஏழைகளுக்கு வந்து ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளியில வந்து மூன்றாவது மொழியை கத்துக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை தடுத்து தொலைச்சிருக்க, அவங்க எல்லாம் தொழிலாளிகளா போகக்கூடியவங்க, அவங்க மூணாவது மொழியை கத்துக்கிட்டா நல்லது, தெலுங்கு கத்துக்கிட்டா பக்கத்துல ஆந்திராலையும், மலையாளம் கத்துக்கிட்டா பக்கத்துல கேரளாலையும் போய் சேருவாங்க, ஹிந்தி தான் கத்துப்பாங்கன்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தாத அப்படின்னு அறிவுறுத்துறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி விஸ்வகர்மான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கேன், இதை குலக்கல்வின்னு சொல்லி கதை விடாத, அந்த மாதிரி வேலையெல்லாம் எங்களுதுல பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ தான் தாத்தா அப்பா புள்ள பேரன்னு ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்க, நீ தான் மன்னர் ஆட்சி பக்கம் இருந்துட்டு இருக்க, இங்க எவனும் குலக்கல்வியை பத்தி பேசல. சர்வீசஸ் செக்டார் அதிகமாகணும், செருப்பு வாங்குறதுக்கு எங்கிட்ட மக்கள் கிட்ட காசு இருக்கு, தயார் பண்ணக்கூடிய திறன் நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இருக்கு, ஆனால் அதை தேய்த்து கொடுப்பது, பிஞ்சிட்டா தேய்த்து கொடுப்பது அப்படிங்கிற அந்த வேலை செருப்புக்கு மட்டும் நான் சொல்லல, தங்கத்திலிருந்து எல்லா விஷயமும், எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து எல்லா விஷயமும், ஒரு பொருளை வாங்கிட்டா மொபைல்ல இருந்து எல்லா விஷயத்தையும் ஒரு பொருளை வாங்கிட்டா அதற்கான சர்வீசஸ் பண்ற செக்டாருக்கு தான் நான் விஸ்வகர்மான்னு போறேன். அழகா நான் வந்து இந்த தொழில்கள்னு எழுதி வச்சிருக்கேன், இந்த தொழில்கள்ல இருக்கிற நிறைய இளைஞர்கள் வரணும், வரலன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்ப ஆர் எஸ் எஸ்ல சொன்னாங்க இல்லையா மோகன் பாகவத், இன்னைக்கு நம்ம பாப்புலேஷன் வந்து நமக்கு நார்மலா தெரியலாம், ஆனால் அடுத்த ஒரு பதினைந்து பதினாலு வருடங்கள்ல நம்ம கிட்ட வந்து முதியவர்களின் எண்ணிக்கை அதிகமா இருக்கும், இளைஞர்களின் எண்ணிக்கை குறையா இருக்கும். அதனால உடனடியாக எல்லோருமே மூன்று குழந்தை பெத்துக்கோங்கன்னு சொன்னது வந்து இந்துக்கள் பெத்துக்கணும், ஏன்னா முஸ்லீம்கள் பெத்துக்கிறாங்கிற மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்கள் பேசுற மாதிரியான விஷயத்த ஆர் எஸ் எஸ் பேசல. அது இந்தியாவை நோக்கி பார்த்துட்டு என்ன சொல்லுது, இளைஞர்களுடைய பாப்புலேஷன் வந்து கரெக்டா இருக்கணும், அது வந்து இன்ஃபேக்ட் இளைஞர்களுடைய பாப்புலேஷன் இன்னும் அதிகமா இருக்கணும் முதியவர்களை விட. ஆனால் இன்னைக்கு அப்படி இருந்தாலும் அடுத்த பதினாலு வருஷத்துல இது குறைய போகுது, நம்மளுடைய ரேட் வந்து பர்த் ரேட் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்களுக்கு விஸ்வகர்மா விஷயத்திலையும் இவர் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஐயா சர்வீசஸ் செக்டார்ல நம்ம தப்பு பண்றோம், இப்ப வந்து நான் வந்து இந்த வெண்டாருக்கு பணம் கொடுக்கறது அல்லது ஸ்டார்ட் அப்ஸ்க்கு பணம் கொடுக்கறதுன்னு நான் செஞ்சேன்னா இவங்க எல்லாருமே சொகுசு வேலைகள் செய்யறதுக்கு தான் போறாங்களே ஒழிய இந்த மெக்கானிசம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள வரமாட்டேங்கிறாங்க. ஒரு பொருளை அது அது வந்து தப்பாயிடுச்சுன்னா அதை திருத்தி கொடுக்கக்கூடிய வேலையை செய்ய தவறுறாங்க. அதற்கு நான் வந்து விஸ்வகர்மா கொண்டு வந்திருக்கேன், அதை இழுத்து புழுத்து போன திராவிட க மாடல்ன்ற கதையை சொல்லி கெடுத்து தொலைக்காத, அது காலாவதி ஆயிடுச்சு, அது வந்து ஈவே ராமசாமி ஐயா காலத்திலே காலாவதி ஆகி போச்சு, இன்னும் வந்து அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நெத்தி காசை உட்காந்து டெய்லி வாங்கிட்டு இருக்காத அப்படின்னு அறிவுறுத்துற வேலையை வேணாலும் பிஜேபி செய்யும்.
அப்ப அந்த அறிவுறுத்தலை கேட்டுட்டு சரிங்க நாங்க இதை பண்றோம், எங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, ஏகப்பட்ட கடனை வாங்கிட்டோம், வேற வழி தெரியல அப்படின்னு அந்த ஆட்சி ரீதியாக மத்திய அரசு மாநில அரசும் பேசுறதுங்கிறது வந்து நடக்கணும். யாராக பிஜேபி பிஜேபி டபுள் இன்ஜினா இருந்தாலும் நடக்கணும், ஆஹ் இந்த மாதிரி மாநில கட்சிகளா இருந்தாலும் அது நடக்கணும். அதுக்காக அரசியல்ல சமரசம் நடக்கும், திமுகவோட ஒரு கூட்டணி நடக்கும்னு நினைக்கிறது கூட ரொம்ப தப்பு. ஒரே ஒரு உதாரணத்தோட நான் முடிச்சுக்கிறேன். இது ஏற்கனவே நான் உங்க சேனல்லே சொல்லியிருக்கேன். அனுமன் லங்கைக்கு போறான், மா மால மா மாளிகைகள் எல்லாம் போய் சீதை இருக்காளான்னு தேடுறான், அந்த புறத்துல சீதை இருக்காளான்னு தேடுறான். அதுக்கப்புறம் தலையில அடிச்சுக்கிறான், ஐயோ என் சீதை வந்து பதிவிரதையாச்சு, அவ எங்க போய் இந்த இடத்துல இருக்க போறா, அவ எங்கேயோ ஒரு இடத்துல மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருப்பான்னு வந்தா சீதையை பார்த்தா கண்டேன் சீதைங்கிற மேட்டர் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி திமுகவும் பிஜேபியும் இணையுங்கிறது கேவலமான சந்தேகம். அந்த சந்தேகம் வர்றது கூட நியாயம் இல்லாத ஒரு விஷயம். அப்படி வந்ததுன்னா அது ரொம்ப கேவலமா இருக்கும். அதனால அதை அப்படியே மறந்துருங்க. அதே மாதிரி அதிமுக பிஜேபிங்கிற கூட்டணிக்கு கூட நிறைய பேர் முயற்சி பண்றாங்க, அக்கா தங்கச்சி எல்லாரும் முயற்சி பண்றாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இல்லைங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம்.
நிச்சயமா ஆஹ் டெல்லி போயிட்டு வந்த அப்புறம் அரசியல் எப்படி மாறுது அண்ணாமலை அவர்களோட இது பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், நன்றி.